ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கட்ஸ் டெய்லர் யூடியூப் சேனல். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று நம்ம வந்து இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கிற பிஸ்னஸ்லேருந்து நேற்று வந்து ஒரு கொஞ்சம் பொருள் பார்த்தோம். இட்லி பொடி ஐட்டம்லாம் நேற்று எல்லாம் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பொருள் பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி வந்து ஹோம்மேடு, ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பக்குவமாக ரெடி பண்ணுற பொருள். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து கமெண்ட் பாக்ஸில் தரேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது ஒரு ஒரு பொருளும் எப்படி யூஸ் பண்ணணும், இது வந்து எப்படி நீங்கள் அதாவது இப்போ ரெடிமிக்ஸ் மாவெல்லாம் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். ஸோ வந்து நேற்று வந்து கொஞ்சம் பொருள் பார்த்துருந்தோம். நேற்று இட்லி பொடி ஐட்டம்லாம் வந்து காமிச்சிருந்தேன் வீடியோவில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெடிமிக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருட்களை ஷேர் பண்ணிக்கிறேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ சேனல் நேம் ஜிடி, அதை வந்து கட்ஸ் டெய்லருங்கிறத ஜிடின்னு வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறேன் இந்த ஜிடிங்கிற அந்த லோகோ. ஸோ அந்த லோகோ போட்டு ஹெல்தி ஃபுட்ஸ் நோ கெமிக்கல் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுறவங்க என்னோட இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஐட்டம் சுத்தமாகவே கிடையாது, 0% அறவே நான் எதுவுமே சேர்க்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்மேட் ஐட்டம் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மாப்பிளை சம்பா அரிசி, அதாவது சிகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க. இது அரிசியாக வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கும். ஸோ இந்த அரிசி தான் வந்து இது எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் இட்லி மாவுக்கு எப்படி ரெடி பண்ணுவீங்களோ அதை ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணியிருக்கேன். இது வந்து 1/2 கிலோ பேக்கிங்கு. இப்போ இது நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து நீங்கள் மாவை வந்து கரைச்சி வச்சிடணும். இந்த மாவை கொட்டிட்டு உங்களுக்கு இப்போ இட்லி மாவு பதம் இருக்குது பாருங்கள், நீங்கள் எப்படி அரைப்பீங்களோ அதேமாரியே திட்டமாக மாவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. நைட்டு கரைச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து புளிச்சு போயிருக்கும். நீங்கள் எப்படி இட்லி தோசை ஊற்றுவீங்களோ அதேமாரியே ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு இப்போ ஒரு உப்புமா செய்யணும், இல்லை சேமியா செய்யணும், மாவு சுத்தமாக இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த டைமுக்கு இதை நீங்கள் உடனடியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து தயிர் கலந்துட்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டு பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டுட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஊற்றி நீங்கள் ஒரு கார சட்னி ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெடி மிக்ஸ்ன்னு கிடையாது, பொதுவாக நீங்கள் ரெடி மிக்ஸ் வாங்கினீங்கன்னாவே இதுதான் ப்ராசஸ்ஸு. நான் இருந்தாலும் ஒரு ஒரு வீடியோவுக்கும் பார்க்காதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி மிக்ஸில் இது மாப்பிளை சம்பா. இப்போ ரெண்டாவது ஐட்டமும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ரெடி மிக்ஸில் வந்து கம்பு மாவு. கம்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவுக்கு தோசை மாவுக்கு எல்லாமே ரெடி மிக்ஸுனாவே நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட பெஸ்ட் வந்து நீங்கள் தோசை ஊற்றும் போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெடி மிக்ஸுன்னும் போது இந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வர்றதுங்கிறத விட நம்ம வந்து அது ஏற்கனவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடறோம் இல்லையா, அப்போ வந்து தோசை வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது கம்பு மாவு. இதுக்கு என்ன ப்ராசஸ் சொன்னோன்னா அதே தான், நைட்டே வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. ஓவர் நைட்டு புளிச்சிருச்சுன்னா மறுநாள் காலைல நீங்கள் ஊற்றும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட இல்லாமல் இது உடனடியாக ஊற்றணுன்னாலும் கொஞ்சம் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நீங்கள் உடனடியாகவும் ஊற்றிடலாம். ஸோ வந்து ரெடிமிக்ஸ் ஐட்டத்தில் நான் ஒரு ஒரு ஐட்டமாக ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஐட்டம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். இன்னும் வந்து அடுத்தடுத்த என்னென்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் உங்கள்கிட்ட வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம இது இந்த வீடியோவிலுமே இந்த நம்பர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நம்பர் தரேன். ஸோ இந்த பேக்கிங் நீங்கள் வாங்கும்போது இந்த பேக்கிங் வந்து இப்படி தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் பண்ணிவிட்டு அதே போல் என்னோடய ப்ராடக்ட் நேமோட ஃபுல்லாக உங்களுக்கு ப்ராப்பராக வந்துடும். இது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் வீடியோவில் கொடுத்துட்டேன். ஸோ இன்னும் வந்து இன்னும் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்ட்டு ஏற்கனவே வந்து இட்லி பொடி வீடியோ கொடுத்துருக்குறேன். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க் வேணும்னா கேளுங்க தரேன். ஸோ அதையும் பாருங்கள். இட்லி பொடி ஐட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு ஒரு 3 ஐட்டம் மட்டும் நேற்று கொடுத்துருக்குறேன். அதில் இன்னுமே இருக்குது, அதை அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதில் என்னென்ன இருக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பொருட்கள் யாருக்காவது தேவைப்படும், யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக இந்த ஐட்டம்லாம் யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூருக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, டக்குன்னு மாவு அரைக்க முடியல அந்த மாதிரி டீச்சர்ஸுங்க, இல்லை வந்து கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்க, அதே மாதிரி குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு ஒரு உப்புமா கிண்டணும், இல்லை நீங்கள் ஒரு சேமியா கிண்டணும், அந்த மாதிரி ஒரு டைமில் இந்த மாவு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இட்லி மாவு இல்லைன்ற பிரச்சனையே கிடையாது. எப்போவுமே உங்களுக்கு மாவு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் நார்மலாக இட்லி அரிசி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கம்பு, இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி வித்தியாசமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டுமே சரி, நான்லாம் கேரண்டியாக சொல்லுவேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 5 மாதத்துக்கு இந்த பொருளை வந்து வீணாகவே போகாது. நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் கண்ணாபின்னு வச்சுட்டிங்கன்னா மட்டும்தான் வீணாக போகும். நீங்கள் வந்து இதை அப்படியே இந்த பிரிக்காமல் கைப்படாமல் வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா கை வச்சு எடுக்கக்கூடாது. கரண்டி ஸ்பூனை வச்சு மாவை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு பாக்கி மாவை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 5 மாதம் வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அது மட்டும் கிடக்கும், நீங்கள் ஒன்றுமே ஆகாது. ஸோ மாவு வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு தேவைக்கு ஏற்பனாலும் வாங்கிக்கிங்க, மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. வேணுங்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வேணுங்க இருக்குது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கொடுக்குற வீடியோவும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்தடுத்த வீடியோவையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு பொருளை தான் காமிச்சிட்டு இருப்பேன். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயுமே நான் இந்த இட்லி பொடி ஐட்டமே நான் கருவேப்பிலை இட்லி பொடி, முருங்கைக்கீரை பொடி எல்லாமே வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இது வந்து கருவேப்பிலை முருங்கைக்கீரை வந்து எல்லாருக்குமே தெரியும் இப்போ உள்ள இதுக்கு வந்து இது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. ஏன்னா கருவேப்பிலை வந்து இப்போ சட்னியில் போட்டால் கூட தூக்கி போட்டுருவோம், குழம்புல போட்டாலும் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இட்லி பொடியில் தூக்கியே போட முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை சொல்லவே வேணாம், ஹீமோகுளோபினுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ வந்து வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கா யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து கிடைக்காம இருந்திருக்கலாம். ஒரு டிஃபன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு அந்த அந்த இடத்துல ஒரு இட்லி மாவு இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு இப்போ ரேஷன் அரிசி தான் வந்து ஃப்ரெஷ் மாவில் வருது. அந்த மாவு வாங்கி சாப்பிட்றதுக்கு இது வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends.